வீட்டுக்கு வீடு. வீட்டுக்கு வீடு வந்தல்லோ, நாங்கள் நாட்டு நடப்பு சொல்ல போறோம் ஐயா மாரே, ஆஹா, அம்மா மாரே.
வீட்டுக்கு வீடு வந்தல்லோ, நாங்கள் நாட்டு நடப்பு சொல்ல போறோம் ஐயா மாரே, ஆஹா, அம்மா மாரே.
வீட்டுக்கு வீடு வந்தல்லோ, நாங்கள் நாட்டு நடப்பு சொல்ல போறோம் ஐயா மாரே, ஆஹா, அம்மா மாரே.
வீட்டுக்கு வீடு வந்தல்லோ, நாங்கள் நாட்டு நடப்பு சொல்ல போறோம் ஐயா மாரே, ஆஹா, அம்மா மாரே.
ஷே, இந்த முறை நோர்வேன்ற வெதர் அந்த மாதிரி. சினோவை காண கிடைக்கல. அப்பப்ப வந்து எட்டி பார்த்துட்டு போகுது. என்னத்தை சொன்னாலும் கொஞ்சம் புலஸ் கிராடர்ல நிக்குது. ஒரு வகையில ஓகே தான்.
அண்ணோய், என்ன அதில் ரெண்டு புறவு தோணிக்கிறீர்கள்?
ஏய், நான் புறுபுறுக்கு இல்லையடா, தேவான காணையில. ஆனால் நல்ல வெதரடா இந்த முறை. இப்ப டிசம்பர் மாதம் ஆவட்டுது, இன்னும் கடுமையான சினோ இல்லை. அப்பப்ப கொஞ்சம் வந்து எட்டி பார்த்துட்டு போகுது. நல்ல வெதரா கிடக்குது. அதுதான் எனக்குள்ள கதைச்சு கொண்டிருக்கிறேன்.
அது சரி அண்ணே, இந்த முறை மாவீரர் நாளுக்கு போனீங்களோ?
டேய், மாவீரர் நாளுக்கு போனீங்களோண்டு கேட்கிறதேடா. தமிழனா பிறந்தால் யாராவது போகாமல் இருக்க முடியுமே? டேய், இவ்வளவு பெரிய தியாகமடா எங்கட மண்ணில் நடந்திருக்குது. அவங்க ஒவ்வொருவரும் தங்களோட வாழ்நாள எங்கட இனத்துக்காக அர்ப்பணிச்சு, காலை இழந்து, கையை இழந்து, தங்களுடைய உடலை வெடியா சுமந்து இந்த இனத்துக்காக தியாகம் செய்தவற்ற நாளடா. உண்டா ரெண்டா நாங்கள் எல்லாத்தையும் கடந்து போறதுக்கு, அல்லது அந்திரடியை செய்து போட்டு, அல்லது ஆண்டு தோசத்தை செய்து போட்டு மறந்து போறதுக்கு? பல்லாயிரக்கணக்கில எங்களை இனம் விடுதலையாக இருக்க வேண்டும், எங்களை இனம் மற்ற இனங்களைப் போல சமாந்திரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய தேசிய தலைவன்ற வழியில எத்தனை எத்தனை தியாகங்களடா. ஆண்களுக்கு நிகரா பெண்களும், பெண்களுக்கு நிகரா ஆண்களும் என்று எங்களோட களத்தில இவ்வளவு தியாகத்தை செய்து போட்டு இந்த விடுதலைக்காக மாவீரராக போயிட்டாங்க. அவங்கள வருஷத்தில் ஒரு நாள் போய் நாங்கள் வழிபாடு செய்யாட்டி நாங்கள் எல்லாம் தமிழராடா? தமிழரா பிறந்து என்னடா பிரயோசனம்? வாயில கதைக்கிறது தேசியம், மாவீரர் நாள் வழிபாட்டுக்கு வராமல் நிற்கிறது எந்த அளவுக்கு சரியானது என்று நீயே சொல்லு பாப்போம். எடே, 1000 பிரச்சனை இருந்தாலும் வருஷத்தில் ஒரு நாள் எங்கட மண்ணுக்காக போராடினவங்களுக்கு நாங்கள் போய் வழிபாடு செய்துட்டு வாரது ஆத்ம திருப்தியை தருமடா? அல்லது அவங்களுக்கு நாங்கள் நன்றி கடனை செலுத்துறோம். அதை விட இந்த உலகத்துக்கு ஒரு செய்தியை சொல்றோம். இதை விட்டுட்டு ஆளுக்கு ஒரு கதையை கதைச்சு கொண்டு மாவினால குழப்பிக் கொண்டு எல்லாவற்றையும் பலவீனப்படுத்துறதுக்கென்று கொஞ்சம் கிளம்பி இருக்குது. இதுகளை கிளப்பி விட்டதெல்லாம் யார் சொல்லு பாப்போம்? எங்களை அழிச்சவன் தான் இவங்களெல்லாம் கிளப்பி விட்டிருக்கிறாங்க. இந்த செம்புகளோடு நின்று நாங்கள் படுற பாடு பெரும் பாடு. இப்ப 2009க்கு முன்பு எல்லாம் கம்மன் இருந்தவங்கள் இப்ப கண்டதை கிண்டது எல்லாத்தையும் இந்த சமூக ஊடகங்கள்ல கக்கி துப்ப வலிக்கிட்டாங்க. உனக்கு தெரியுமோ, இது எல்லாவற்றையும் விட 2009க்கு முதல் புலியின்ற வாலை புடிச்சு கொண்டு திரிஞ்சினாங்கள். அந்த புலியின்ற பள்ளத்துல காட்டுக்குள்ளால நாங்கள் நெஞ்ச நிமித்தி போய் கொண்டிருந்த நாங்கள். அக்கம் பக்கம் உள்ள பாம்பு, பூச்சி, பல்லி, நரி, குரங்கு ஒன்றும் எங்களை சீண்டே இல்லை. காரணம், நாங்கள் புலியின்ற வாலை பிடிச்சு கொண்டு போனாங்கள். 2009க்கு பிறகு புலியின்ற வால் எங்கட கையில இல்லை. எங்களுக்குள்ள நாங்களே துணிவை ஏற்படுத்தி கொண்டு அடர்ந்த காட்டுக்குள்ளால போய்க் கொண்டிருக்கிறோம். இப்ப என்ன நடக்குது? பாதையில் உள்ள பல்லியல், பூச்சியல், பச்சோந்தியல், நரியல், ஓணானுகள், குரங்குகள் என்று எல்லாம் எங்களை பயமுறுத்த வலிக்கிறது. என்னதான் இருந்தாலும் நேர்மையா இனத்துக்காக நன்றி உணர்வோடு போறவன ஒருதரும் சீண்டி பார்க்க இயலாது, உரசியும் பார்க்க இயலாது. சரியோ? நாங்கள் தமிழரா தலைநிமித்தி வாழ்றதுக்கு தங்களுடைய உதிரத்தை தந்தவங்கள் எங்களுடைய மாவீரர்கள். அவங்கள வழிபட இல்லைன்னு சொன்னா நாங்கள் தமிழன் என்று மாறுதட்டுறதுல எந்த அர்த்தமும் இல்லை.
நான் அண்ணே இந்த முறை வரையலாம் போட்டு தானே வேலை, அதால தான் வரையலாம் போட்டுது. மற்றது எனக்கு கொஞ்சம் முரண்பாடு அண்ணா இந்த மாவீரர் நாளில்.
என்னடா மாவீரர் நாள்ல முரண்பாடு உனக்கு?
இல்லை அண்ணே, இந்த மாவீரர் நாளில் எங்கட நாட்டில் போராட போன எல்லா இயக்கத்தின் மாவீரரையும் உண்டாக்கி மாவீரர் நாள் நினைவு கூறலாம் தானே. அது என்ன தனியாக ஒரு இயக்கத்தின் மாவீரரை மட்டும் கொண்டாடுறது?
இங்க வா, என்ன விசர கிளப்பாத. நீ 2009 மட்டும் இந்த கட்டமைப்புக்கு வேலை செய்த நீ? ஆ? அப்ப உனக்கு எங்க போன இந்த கேள்வி? அப்ப இயக்கம் சொல்றதை கேட்டுக்கொண்டுதானே நீங்களும் வேலை செய்த நீங்கள். நீங்களும் காலம் பூரா இந்த பணியைத்தானே எடுத்த நீங்கள். அப்ப ஏன்டா உங்களால கதைக்க முடியாம போனது? நீ தானே மாவீரர் நாள் மேடையில் ஏறி கோஷம் எழுப்பினி. ஆ? நீ தானே எல்லா எங்களுடைய போராட்ட மேடையில ஏறி கோஷம் எழுப்பினி. அப்ப பேந்து என்னடா இப்ப வந்து நாக்கு புரண்டு கதைக்கிறீர்கள்? ஆ? நீங்களாம் மனுஷராடா? இப்ப 2009 முடிஞ்சு இப்ப 2024 வந்துட்டுது. இப்ப தூக்கி பிடிச்சு கொண்டிருக்கிறீர்கள். இங்க வா, இது தமிழீழ விடுதலை புலிகளால உருவாக்கப்பட்ட மாவீரர் நாள், சரிதானே? இந்த மாவீரர் நாள்ல சில பேரை எங்களோட விடுதலைக்காக உண்மையாக அர்ப்பணிப்போட போராடின மாவீரர்களை சில பேரை இணைச்சிருக்கினம் ஆரம்ப காலங்கள்ல. ஆனால் நீ நினைக்கிற மாதிரி இந்த மாவீரர் நாளை எல்லாரையும் இணைச்சு செய்யணும்ன்றது முடியாத காரியம். ஏனென்றால் எல்லாரும் ஒரு நோக்கத்துக்காக தான் போனவியல். ஆனால் கடைசியில் என்ன செய்வியல்? தங்கட இனத்தையே சித்திரவதை செய்து, தங்களுக்குள்ள தங்களே அடிபட்டு, தேவையில்லாத சமூக பிரச்சனைகளை உருவாக்கி, அடிவருடி அரசியல் செய்து, காட்டி கொடுத்து, துரோகம் இழைத்து, இப்படி இருந்து செத்தாக்களை என்னன்றா மாவீரர் என்று முதல் இருக்க முடியும்? சரி, அதை விடு. அது அவர்கள பிழையும் இல்லை, அந்தந்த இயக்கங்கள்ல தலைமையின்ற பிழை. 2009 வரைக்கும் தமிழ் மக்களுக்காக பல்லாயிரக்கணக்கில் உயிர் கொடுத்து போராடியவர்கள் தமிழீழ விடுதலை புலிகள். இந்த தமிழீழ விடுதலை புலிகளுடைய கட்டமைப்பில தான் நீயும் கிட்டத்தட்ட 20-30 வருஷமா வேலை செய்த நீ. 2009ஓட நீ ஓடிட்ட. நீ ஓடினா மட்டும் இல்ல, அங்க நின்று கொண்டு தலைவர் பிழை, தலைவற்ற போராட்டம் பிழை, அங்க பிழை, இஞ்ச பிழை என்று தேவையில்லாத கதைகளையும் தேவையில்லாத பிரச்சாரங்களையும் எங்களுக்காக குடும்பம் குடும்பமா செத்தவங்கள் மீது சுமத்தி கொண்டிருக்கிறீர்கள்.
அண்ணே, நான் அப்படி சொல்லல அண்ணே.
பின்ன எப்படி சொல்ற? ஆ? நீங்கள் 2009க்கு முதல் அவன் புல, இவன் புல, இவன் துரோகி, அவன் துரோகி என்று எல்லாருக்கும் பிரச்சாரம் செய்து, ஒருவரையும் இணைச்சு வேலை செய்யாமல் நீங்கள் இருந்து வேலை செய்தீங்கள் தானே? இப்ப என்ன இயக்கம் இல்லைன்ற உடனே இணைச்சு வேலை செய்யணும், இணைக்காமல் வேலை செய்யணும் என்று தேவையில்லாம கதைச்சு நிற்கிறீர்கள்.
அண்ணே, அப்ப வேற நிலப்பாடு அண்ணே, இப்ப வேற நிலப்பாடு அண்ணே. நீங்கள் என்னத்துக்குண்ணே சண்டை கொண்டு வந்து முடிச்சு போறீர்கள்?
என்னடா அப்ப ஒரு நிலப்பாடு, இப்ப ஒரு நிலப்பாடு? எடேய், அப்பையும் தமிழினத்துக்காகத்தான்டா போராடினாங்கள், இப்பையும் தமிழினத்துக்காகத்தான் போராடுறோம். தமிழீழ தேசிய தலைவர் தமிழினத்துக்கான போராட்டத்தை வழிகாட்டியிருக்கின்றார். அந்த வழிகாட்டலுக்கூடாக நாங்கள் தொடர்ந்து போராட வேண்டும். இந்த நாங்கள் போராடுறது தமிழினத்துக்காக, எங்களோட அடுத்த சந்ததி அடிமைப்பட்டு இருக்கக்கூடாதுன்றதுக்காகத்தான் நாங்கள் எல்லாரும் போராடுறோம். அதுக்காகத்தான் எங்களோட மாவீரர்கள் இவ்வளவு பல்லாயிரக்கணக்கில் தங்களோட இன்னுயிர்களை ஈகம் செய்திருக்கின்றார்கள். அப்ப நாங்கள் 2009 மட்டும் உயிரோட விளையாடி பந்தயம் கட்டி எங்களுடைய அடையாளங்களை நிலைப்படுத்தி போட்டு 2009 அவங்க இல்லை என்று சொன்னோன்னே நாங்க ஓடிப்போய் வீட்டுக்கு படுத்திருந்து கொண்டு சமூக ஊடகங்களை திறந்து வச்சுக்கொண்டு இந்த விடுதலை போராட்டத்தை பலவீனப்படுத்துறதுக்கும் இந்த விடுதலை போராட்டத்தில் இப்பயும் சவால்களுக்கு மத்தியில வேலை செய்கிறவங்களை உளவியல் ரீதியாக தாக்குறதுக்கும் உங்களோட சிந்தனைகள் இருக்குன்னு சொன்னா அப்ப நீங்கள் யாருக்கு வேலை செய்கிறன்றால் இப்ப நாங்கள் உங்களை சந்தேகப்பட வேண்டிய கிடக்கு. சரியோ? உண்மையா ஆத்மார்த்தமா இனத்துக்காக விடுதலைக்காக வேலை செய்தவன் ஒன்றில் எந்த குழப்பம் இல்லாமல் நின்று வேலை செய்வான், இல்லையென்றா குழப்பாமல் வீட்டில் போய் பேச இருப்பான். இது ரெண்டையும் செய்யாமல் போய் வெளியில நின்று கொண்டு இந்த சமூக ஊடகம் ஒன்று வந்ததுக்கு பிற்பாடு அதுல போய் தாங்கள் ஏதோ அறிவாளியாம், இந்த உலகத்தில் தங்களை விட வேறு அறிவாளிகள் இல்லை என்று குழப்புற வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு ஆரெல்லாம் முந்தி துரோகி என்று இவங்கள் விரல் நீட்டி காட்டினாங்களோ அவங்களோட சேர்ந்து நின்று கொண்டு இன்றைக்கு விடுதலை போராட்டத்தை அழிக்கிறதுக்கும் விடுதலை போராட்டத்தை கொச்சப்படுத்துறதுக்கும் வேலை செய்கிற இப்படியான கள்ள தேசியவாதிகளை 2009ஆம் ஆண்டுக்கு முன்பு வச்சிருந்ததாலான் இந்த போராட்டம் அரசியல் ரீதியா வலுப்புறையில் என்றது இன்றைக்கு உண்மையா தெரியுது. ஏனென்றால் இவைதான் முந்தி அரசியல் ஞானியா இருந்தவியல். அப்ப உங்களோட அரசியல் ஞானம் எந்த அளவுக்கு இருந்திருக்கென்று இப்ப எங்களால புரியக்கூடியதா இருக்கின்றது. உங்களை மாதிரி ஆக்களை அந்த ஆள் நம்பித்தான் நடுத்தருவில் நிற்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டுது.
என்னென்ன நீங்கள் சரியா கோவப்படுறீர்கள் போல நடக்குது. நாங்கள் இவ்வளோ ஒன்று கஷ்டப்பட்டு வேலை செய்த நாங்கள் கொஞ்சம் வேலையை செய்திருப்போம், இவ்வளோ நேரத்தை விட்டுருப்போம்.
ஓம் ஓம் ஓம், கருணாவும் கஷ்டப்பட்டுத்தான் வேலை செய்தவன், நாங்கள் இல்லை என்று சொன்ன நாங்கள். தம்பி, ஒரு விடுதலைக்காக இறுதி வரைக்கும் போராட வேணும், சரிதானே? இந்த போராட்டத்தை உங்களால போராட முடியலைன்னு சொன்னா பேசாம வீட்டுல போய் இருக்கணும். இந்த போராட்டங்களை சிதைக்கிற வேலைகளை செய்து கொண்டு அத்தோட இந்த சவால்களுக்கு மத்தியில எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் தங்களுடைய தற்துணிவால இந்த விடுதலை போராட்டத்தை எப்படியாவது கொண்டு சென்று அடுத்த சந்ததிக்கு கடத்த வேணும் என்று நம்பிக்கையோட போராடுறவங்களை நீங்கள் போலி தேசியம் என்றும் கண்ட கண்ட வார்த்தைகளெல்லாம் கூறி ஏதோ நீங்கள் பெரிய உத்தம புத்திரர் மாதிரி காய்ச்சி கொண்டிருக்கிறீர்கள். இப்படியான கதைகளை நிப்பாட்டுங்க தம்பிமாரே. நாங்கள் தொடர்ந்து இப்படி காய்ச்சி கொண்டிருக்க முடியாது. காலப்போக்கில் நேரடியா நாங்கள் சில விஷயங்களை சொல்ல வேண்டிய தேவை வரும். அது உங்களுக்கு நல்லதில்லை, எங்களுக்கு நல்லதில்லை. திருப்பியும் சொல்றேன், தூசிய தட்ட வச்சிடாதீங்கோ.
அண்ணா, என்னத்தை சொன்னாலும் இவ்வளவு காலமும் போலி தேசியம்தான் நடந்திருக்குது. இந்த போலி தேசியத்தை மக்கள் நிராகரிக்க தொடங்கிட்டோம். உதாரணத்துக்கு தாயகத்தில் நடந்த தேர்தல் எடுத்து பார்த்தால் அங்கே போலி தேசியத்தை மக்கள் நிராகரிச்சிக்கணும். மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்புறது தான் இப்போ முயற்சி செய்யணும்.
ஏய், அப்படின்னு 2009ஆம் ஆண்டு முதல் நீயும் போலி தேசியம் தானே செய்திருக்கிறாய்? அப்ப என்னதுக்கு போலி தேசியத்தை செய்து அதுக்குள்ளால உங்களை புகழை காட்டினீங்கள்? அப்போ உங்களோட புகழை காட்டுறதுக்கும் உங்களோட வல்லமையை காட்டுறதுக்கும் உங்களுக்கு போலி தேசியம் தேவை. இப்ப இன்றைக்கு அந்த போலி தேசியம் இல்லைன்ற உடனே நீங்கள் அதை கொச்சப்படுத்தி இந்த ஒரு புனிதமான விடுதலை போராட்டத்தை பலவீனப்படுத்துற வேலையை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கூட்டு நினைவு ஊரல் இந்த கூத்தெல்லாம் தயவு செய்து காட்டாதீங்க, சரிதானே? இந்த கூட்டு நினைவு ஊரல்ன்றதை நீங்கள் 2009க்கு முன்பு நீங்கள் அரசியல் ஞானிகளா இருக்கைக்குள்ள செய்திருக்கணும். இன்றைக்கு நீங்கள் எல்லாம் சேர்த்து வச்சுக்கிறீங்களோ, அவையில அன்றைக்கே சேர்த்து போட்டு கூட்டு நினைவு ஊரல் நீங்கள் கூடியிருக்கணும். இன்றைக்கு 2009ஆம் ஆண்டுக்கு பின்பு வந்து நின்று கொண்டு கூட்டு நினைவு ஊழல், கோமாளி நினைவு ஊழல் என்று வந்து காய்ச்சி கொண்டிருக்காதீங்க, சரியோ? நாங்கள் தமிழீழ விடுதலை புலிகளுடைய மரபுல போராடுறாக்கள். அவை என்னத்தை வழிகாட்டி இருக்கிறோமோ அந்த வழியில தான் நாங்க போவோம். உங்களுடைய வழியில நாங்கள் போறதா இருந்தால் எப்பயோ எல்லாத்தையும் இழுத்து மூடி போட்டு தமிழனுக்கு ஒரு போராட்டம் இல்லாமல் ஒன்றுமில்லாமல் வெறுமனே நல்லிணக்க அரசியலோடு நலிஞ்சு சாம்பலா போயிருப்போம். 15 வருஷமா தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டமும் விடுதலை போராட்ட வரலாறும் சூடு தணியாமல் இன்று வரைக்கும் பேசுபொருளா இருக்குன்னு சொன்னால் அதுக்கு காரணம் இந்த நீங்கள் சொல்ற போலி தேசியத்தின் செயற்பாடுதான், சரியோ? சும்மா அந்த போராட்டங்களை போலி தேசியம் என்றும் தேவையில்லாத கருத்துக்களை எழுதி தயவு செய்து விசனத்துக்குள்ளாக்காதேங்கோ. நாங்கள் எங்கள வாட்டில இந்த தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்யணும். எங்களை நம்பி பல்லாயிரக்கணக்கில் மாவீரர்கள் விதையாகி விழுந்து போனாங்கள். அவங்களுடைய கனவுகளை அவங்களுடைய கருத்தியலை சாக விடாமல் இந்த உலக பரப்பில் வைத்திருக்க வேண்டும் என்றதற்காக எத்தனையோ பேர் இன்றைக்கு நின்று தமிழீழ விடுதலை போராட்டத்துக்கான அரசியல் பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இத நீங்கள் கொச்சைத்தனமா பேசுறதும் கோமாளித்தனமா பேசுறதையும் நிச்சயமாக எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படியான கருத்துக்களை முன்வைக்கிறதுக்கு முதல் நீங்கள் நடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கணும். நீங்கள் எங்களுடைய தலைவரை சந்திக்க போனதிலிருந்து, தலைவருக்கான கவிதை பாடுறதிலிருந்து, தலைவருக்கான பாட்டு பாடுறதிலிருந்து எல்லாத்தையும் நான் தான் செய்ய வேண்டும் என்று தூக்கி திரிஞ்ச நீங்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து அப்படியே எல்லாத்தையும் போட்டுழைச்சு கொச்சப்படுத்துகின்ற வேலையால பார்க்கல உங்களோட மனச்சாட்சி உறுத்து இல்லையா? உங்களை மாதிரி எங்களால ரெண்டு முகத்தோட வாழ தெரியாது, சரியோ? நாங்கள் எப்பயுமே ஒரு முகத்தோட தான் வாழ விரும்புகிறோம். அதுவும் நன்றி உணர்வோட வாழ விரும்புகிறோம். நாங்கள் அறிவாளி, நாங்கள் படிச்சதான் சரி, நாங்கள் நடக்கிறதான் சரி, நீங்கள் செய்வதெல்லாம் பிழை என்று சொல்லிக்கொண்டு எங்களால் இருக்க முடியாது. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வழி மாவீரற்ற வழி, தலைவற்ற வழி. அந்த வழியிலான் எங்களுக்கு போக தெரியும். உங்களை மாதிரி ஓடி போனவங்கள வழியிலெல்லாம் எங்களால வர முடியாது ராசா, சரியோ? நீங்கள் எப்படித்தான் முக்கி முக்கி கதைச்சாலும் இதில் ஒன்றும் நடக்க போறதில்லை, மக்கள் ஏற்றுக்கொள்ள போறதும் இல்லை. நீங்கள் கூட்டு நினைவுகூரல் செய்கிறேன் என்று சொன்னால் போய் நீங்கள் கூட்டி வச்சுக்கிறீர்களோ அதோட போய் செய்யுங்கோ, சரியோ? இதுக்குள்ள வராதேங்கோ. எதுக்கு வாரீர்கள்? நீங்கள் தனியா போய் செய்து போங்க ஐயா. ஏன் இங்கே வந்து எங்களை குழப்பிக் கொண்டிருக்கிறீர்கள்?
அண்ணே, ஒற்றுமையாக போகிறதுக்கு இதுதான் வழி. இதை விட்டுட்டு நீங்கள் அடம் பிடிச்சு கொண்டு இருந்தீங்களா தமிழர் நாங்கள் ஒரு நாளும் ஒற்றுமையாக போகலாதண்ணே. இதை முதல்ல புரிஞ்சு கொள்ளுங்க.
டே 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 டே, ஒற்றுமைன்றது கொள்கையில வரணும்டா. ஒற்றுமைன்றது கொள்கையில வரணும், சரியோ? சும்மா கோம்பத்தனமான விஷயங்களுக்கு எல்லாம் ஒற்றுமையாக இயலாது, சரியோ? ஒற்றுமைன்றது தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தின் புள்ளியிலிருந்து வரணும். அந்த புள்ளியை விட்டுட்டு போனவங்கள ஒற்றுமையிலிருந்து என்னடா ஒற்றுமையை காண்றது?
அண்ணே, எனக்கு ரெயின் வந்துட்டுது, நான் போக போகிறேன், போட்டு வாரேன், அப்புறம் சந்திப்போம் அண்ணே.
போட்டு வா, போட்டு வா. இப்படியான கருத்துக்களோட என்னட்ட வராத, தயவு செய்து அப்படியே போய் துல.
நடந்து வந்த பாதை தன்னை திரும்பி பாரடா, நீ நாச வேலை செய்த பின்னர் வருந்துவாயடா. நடந்து வந்த பாதை தன்னை திரும்பி பாரடா, நீ நாச வேலை செய்த பின்னர் வருந்துவாயடா. அடர்ந்த காட்டில் எரியும் தியாக நெருப்பு தானடா, உன்னை ஆட்டுகின்ற சக்தியோடு எரிக்கும் தானடா, எரிக்கும் தானடா. நடந்து வந்த பாதை தன்னை திரும்பி பாரடா, நீ நாச வேலை செய்த பின்னர் வருந்துவாயடா.
எதிரி காலில் ஏறி நின்று செருப்பு ஆகினாய், தமிழீழ மண்ணை எண்ணெயூற்றி நெருப்பு மூட்டினாய். எதிரி காலில் ஏறி நின்று செருப்பு ஆகினாய், தமிழீழ மண்ணை எண்ணெயூற்றி நெருப்பு மூட்டினாய். கதிரை ஏறும் ஆசை கொண்டு விலையுமாயினாய், கதிரை ஏறும் ஆசை கொண்டு விலையுமாயினாய். நம் களத்து வீரர் போகும் போது தலையும் ஆட்டினாய், தலையும் ஆட்டினாய். நடந்து வந்த பாதை தன்னை திரும்பி பாரடா, நீ நாச வேலை செய்த பின்னர் வருந்துவாயடா. தம்பி மாறை கொன்றவர்க்கு வாழ்த்து பாடினாய், உன் தங்கை கற்பை தின்றவர்க்கு மாலை சூடினாய். தம்பி மாறை கொன்றவர்க்கு வாழ்த்து பாடினாய், உன் தங்கை கற்பை தின்றவர்க்கு மாலை சூடினாய். நம்பி நின்ற எங்களுக்கு நஞ்சி ஊட்டினாய், நம்பி நின்ற எங்களுக்கு நஞ்சை ஊட்டினாய். புலித்தாளை வரும் அந்த நேரம் கம்பி நீட்டுவாய், கம்பி நீட்டுவாய். நடந்து வந்த பாதை தன்னை திரும்பி பாரடா, நீ நாச வேலை செய்த பின்னர் வருந்துவாயடா. வீதி எங்கும் சாதினோடு மக்கள் ஓடுறார், புலி வீரர் நின்று எதிரியோடு யுத்தமாடுறார். வீதி எங்கும் சாதினோடு மக்கள் ஓடுறார், புலி வீரர் நின்று எதிரியோடு யுத்தமாடுறார். நீதி அற்ற பகைவனோடு கூட்டம் போடுறாய், நீதி அற்ற பகைவனோடு கூட்டம் போடுறாய். அவன் நீட்டுகின்ற பதவி ஏற்று ஆட்டம் ஆடுறாய், ஆட்டம் ஆடுறாய். நடந்து வந்த பாதை தன்னை திரும்பி பாரடா, நீ நாச வேலை செய்த பின்னர் வருந்துவாயடா. பெற்ற தாயை விற்று காசு பிழைக்கும் பேர் வழி, நீ போகும் போது எந்த நாளும் இல்லை நேர் வழி. பெற்ற தாயை விற்று காசு பிழைக்கும் பேர் வழி, நீ போகும் போது எந்த நாளும் இல்லை நேர் வழி. அற்புதங்கள் நாளை தமிழீழம் காணுவார், அற்புதங்கள் நாளை தமிழீழம் காணுவார். எம் அண்ணன் வந்து உங்களுக்கு தீர்ப்பு கூறுவார், தீர்ப்பு கூறுவார். நடந்து வந்த பாதை தன்னை திரும்பி பாரடா, நீ நாச வேலை செய்த பின்னர் வருந்துவாயடா. அடர்ந்த காட்டில் எரியும் தியாக நெருப்பு தானடா, உன்னை ஆட்டுகின்ற சக்தியோடு எரிக்கும் தானடா, எரிக்கும் தானடா. நடந்து வந்த பாதை தன்னை திரும்பி பாரடா, நீ நாச வேலை செய்த பின்னர் வருந்துவாயடா.
வீட்டுக்கு வீடு, வீட்டுக்கு வீடு வந்தல்லோ நாங்கள் நாட்டு நடப்பு சொல்ல போறோம் ஐயா மாறே, ஆஹா அம்மா மாறே.
வீட்டுக்கு வீடு வந்தல்லோ நாங்கள் நாட்டு நடப்பு சொல்ல போறோம் ஐயா மாறு, ஆஹா அம்மா மாறே.
வீட்டுக்கு வீடு வந்தல்லோ நாங்கள் நாட்டு நடப்பு சொல்ல போறோம் ஐயா மாறே, ஆஹா அம்மா மாறே.
வீட்டுக்கு வீடு வந்தல்லோ நாங்கள் நாட்டு நடப்பு சொல்ல போறோம் ஐயா மாறே, ஆஹா அம்மா மாறே.